தன்னானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆமா. செய்தார் மாவோ இது விஷமோ, இது வள்ளி செஞ்ச வஞ்சகமோ, இங்கே வேப்பிள்ளை போல் கசப்பு அடி வீசுதடி தொண்டலே.
செய்தார் தன்னானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே. ஆமா. செய்தார் மாவென்று சொல்லி அல்லோ நீயும் விஷத்தை கொடுத்தாயடி, நீயும் விஷத்தை கொடுத்தோமல்லோ நல்ல விவரம் சொல்லுறாயடி.
செய்தார் தன்னானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே. ஆமா. செய்தார் வேப்பிள்ளை போல் கசப்பு அடி வீசுதடி தொண்டக்குள்ளே, நானும் என்ன செய்வேன் ஏதோ செய்வேன் இங்கு யாரும் இல்லா கானகத்தில்.
செய்தார் தன்னானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே. ஆமா. செய்தார் நல்ல தண்ணி தாவோ மின்னா எந்த நாவே வேரட்டுதடி, எந்த நாவே வேரட்டி அல்லோ எந்த நல்லுயிரும் போகுதடி.
செய்தார் தன்னானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே. ஆமா. செய்தார் உப்பு தண்ணி தாவோ மின்னா எந்த உயிரே வேரட்டுதடி, எந்த உயிரே வேரட்டி அல்லோ எந்த உள்ளுயிரும் போகுதடி.
ஆமா. செய்தார் தன்னானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே. ஆமா. செய்தார் நான் ஒரு சூனை வார்த்தை இங்கு நமக்கு மேலாகும் என்று எங்கே நண்டுகளும் நாரைகளும் அங்கே நடமாடுதே தண்ணிக்குள்ளே.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆமா.
தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்தார் நல்ல தண்ணி நீ கொடுத்த நானும் மல்லியே குடிப்பேனடி, நீயும் இல்லை என்று சொன்னாலுமே எந்த நல்லுயிரும் போகுதடி.
போடு. தன்னானே நானே நன்னா.
அப்படி.
தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆமா.
தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆமா.
தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நன்னா.
அப்படியே.
தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆமா.
தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தாம் தை தகுதிகதோம்
திகிதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.